Hi friends, welcome back to my channel Cook with sowmi. இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு chips recipe தான் பார்க்க போகிறோம். வீட்டில் நார்மல் வாழைக்காய் இருந்தால் போதும், நம்ம சூப்பராக வந்துட்டு இந்த மாதிரி சிப்ஸ் வந்து ரெடி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வாழைக்காவோட தோல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. தண்ணியில் போட்டு வச்சுட்டு நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். நம்ம பொட்டேட்டோ வந்துட்டு பொரிச்சு எடுக்கிறோன்னு வந்து பார்த்திங்கன்னா, அது வந்துட்டு நம்ம தண்ணியில் சீவி போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பொரிச்சு எடுப்போம். அது பொட்டேட்டோ வந்துட்டு நம்ம கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் இந்த மாதிரி வாழைக்காய் சிப்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ஈஸியாக போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்லைஸாக நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கணும் எல்லாத்தையும். இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிட்ருக்கு. டேரெக்டாக நம்ம அப்படியே வந்து பொரிச்சு எடுக்கலாம். வாழைக்காய் வந்து ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். நமக்கு உருளைக்கிழங்கை விடவே இது நல்லா பர்ஃபெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து ஒரு வாழைக்காவை தேய்ச்சி எடுத்திருக்கேன். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வாழைக்காய் நிறைய நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ எண்ணெய் நல்லா வந்து காஞ்சிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒன்று ஒன்றா வந்து போடுங்க, அதுவே வந்து தானாக எலும்பி மேலே வரும். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். எப்போவுமே வாழைக்காய் பொரியல் அந்த மாதிரி செஞ்சு போர் அடிக்காமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நல்லா வந்து ஸ்லைஸ் ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லா வரும். நம்ம போட்டதுமே வந்துட்டு நல்லா எலும்பி மேலே வரும். நல்லா ஒரு கிறிஸ்பியாக சூப்பராக நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாழைக்காய் இது வந்துட்டு சிப்ஸு டேஸ்ட்டுமே ரொம்ப பக்காவாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மஸ்ட்டு ரெசிபின்னு தான் சொல்லுவேன் நான். ஈஸியாக வந்து செய்யலாம். சமைக்கவே தெரியாதவங்க கூட ரொம்ப சூப்பராக இந்த வாழைக்காய் சிப்ஸ் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். ஜஸ்ட்டு நம்ம சீவிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு அப்படியே பொரிச்சு எடுக்க போகிறோம். வேறு ஒன்றுமே தேவையில்ல. ரொம்பவே சூப்பராக கிறிஸ்பியாக வந்துச்சு எங்களுக்கு. நல்லா வந்து திருப்பி விட்டுருங்க. நல்லா கலர் வந்து மாறி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சிப்ஸ் வந்து நல்லா வந்துட்டு ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் நமக்கு. நார்மல் சிப்ஸை விடவே இந்த சிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வந்து பொரிஞ்சு வந்துச்சு. நம்ம போடும் போதே நல்லா அந்த சவுண்டு வந்து கேட்கும் நமக்கு. நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா வந்து பொரிஞ்சு கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைக்காய் எல்லாத்தையுமே நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம போடும் போதே அந்த சவுண்டு நமக்கு நல்லாவே கேட்கும். நான் உருளைக்கிழங்கு வந்து ட்ரை பண்ணேன். ஆனால் உருளைக்கிழங்கு வந்துட்டு அந்தளவுக்கு உடனே போட்டு பொரிக்கிறதுல அந்தளவுக்கு நல்லா வரல. ஆனால் வாழைக்காய் வந்து சூப்பராக இருந்துச்சு. உருளைக்கிழங்கு நான் நார்மலாக வந்துட்டு தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பண்ணுவேன். அதுதான் வந்து பர்ஃபெக்டாக வந்துச்சு. இது சரியாக வரல. ஆனால் வாழைக்காய் வந்து செம்ம சூப்பராக வந்துச்சு. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதில் மிளகாத்தூள் உப்பு மட்டும் நான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.